நாட்டாமைதீர்ப்பை மாற்றிய தருணங்கள். நடிகர் சரத்குமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருடம் திமுகவில் முதல் முதலில் தனது அரசியல் பயணத்தை ஆரம்பித்தார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் திமுக சார்பில் போட்டியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் மக்களவைத் தேர்தலில் திமுக சார்பில் நெல்லையில் போட்டியிட்டு படுதோல்வி. ரெண்டாயிரத்தி ஒன்றில் திமுக சார்பில் மாநிலங்களவை எம்பியாக தேர்வு. ரெண்டாயிரத்தி ஆறில் மனைவி ராதிகாவுடன் அதிமுகவில் இணைந்தார். ராதிகா அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட சரத்குமாரும் கட்சியில் இருந்து விலகல். ரெண்டாயிரத்தி ஏழில் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை தொடங்கினார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுக கூட்டணியில் இணைந்து சட்டப்பேரவை தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் வெற்றி. ரெண்டாயிரத்தி பதினாறு அதிமுக கூட்டணியில் திருச்செந்தூரில் போட்டியிட்டு தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மணிமாவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட முப்பத்தி மூணு இடங்களிலும் படுதோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவில் இணைத்தார். இந்த இணைவு வெற்றியை தருமா அல்லது தோல்வியை தருமான்றத உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.